Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
வணக்கம். அண்மையிலே இந்தியாவிலே காஷ்மீர் தாக்குதலுக்கு பிறகு, அதன் பிறகு RCB Chinnasamy ஸ்டேடியத்திலே ஒரு 10 பேர் அந்த வெற்றி கொண்டாட்டத்தின் போது உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த சம்பவம் நம் அனைவருமே மீளா சோகத்திலே ஆழ்த்தி இருந்தது. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் இடம்பெற்றிருந்திருக்கிறார்கள். அந்த உயிரிழந்த அந்தவர்களுடைய பட்டியலில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் இருந்தாங்க. இந்த சோக சம்பவத்தை தாண்டி இப்போது அகமதாபாத்திலே விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்திலே கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. இதனுடைய பின்னணி என்ன, இதற்கு என்ன காரணங்கள் சொல்லப்படுகிறது? விமானத்திலே பயணித்த ஒரு பயணி ஒருவர் 2 மணி நேரத்திற்கு முன்பாக இதை கணித்திருக்கிறார். அதனுடைய பின்னணி என்ன? இதனுடைய இந்த விமானத்திலே பயணித்த குஜராத் முன்னாள் முதல்வர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார் விஜய் ரூபானி அவர்கள். இந்த விஷயம் எப்படி நடந்தது என்பது குறித்து அனைவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து நம்ம விரிவாக இதில் பேசிடுவோம்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
சரியா மதியம் 1:38 மணிக்கு அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படுகிறது ஒரு விமானம். ஏர் இந்தியாவுடைய இந்த விமானம் AI 171 அப்படிங்கிற இந்த விமானம், இது ஒரு போயிங் ரக விமானம் தான். இந்த விமானம் புறப்படும் பொழுது பலருக்குமே வந்து கிட்டத்தட்ட இந்த விமானம் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம ஆளுக்கு ஒரு கனவுல இருந்திருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி விமானம் புறப்பட்டு அடுத்த ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ள இந்த அசம்பாவித சம்பவம் உடனுக்குடன் நடந்திருக்கிறது. இதுதான் அனைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத, ஜீர்ணிக்க முடியாத ஒரு தகவலாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த விமானம் டேக் ஆஃப் ஆகி அது போவதற்குள்ள ஒரு 5 நிமிடத்துக்குள்ள இந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. புறப்பட்ட இடத்துலையும் சரி, விமானத்துடைய அந்த முன்பகுதி ஒரு மருத்துவ PJ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ விடுதி, மாணவர்கள் தங்கக்கூடிய அந்த விடுதி மேலே விழுந்திருக்கிறது. அங்கே உணவு உண்டு கொண்டிருந்த மாணவர்கள், அப்புறம் விடுதியில் இருந்த மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். விமானத்தில் பயணித்தவர்கள் பல பேர், கிட்டத்தட்ட 131 பேர் கருகி பலியாகி இருக்கிறார்கள். இன்னும் பலியானவருடைய எண்ணிக்கையை துல்லியமாக சொல்ல முடியாத அளவுக்கு அந்த எண்ணிக்கையை தேடுகிற அந்த பணி வந்து தீவிரம் அடைந்திருக்கிறது. இந்த விமானத்திலே பிசினஸ் கிளாஸ்ல பயணித்திருக்கிறதாக தெரிகிறது. குஜராத்துடைய முன்னாள் முதல்வர் vijay rupani, 68 வயதான அவர் தற்போது பரிதாபமாக மரணமடைந்திருக்கிறார். இன்னும் இந்த விமானத்துல பல பேர், கிட்டத்தட்ட ஒரு கனடா பயணி, இங்கிலாந்துக்கு சேர்ந்தவங்க 53 பேர், இந்தியாவை சேர்ந்தவங்க 169 பேர், குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இருந்திருக்கிறாங்க. போர்த்துகீசியர்கள் ஒரு 7 பேர் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகுது. இதெல்லாமே செய்தியில நம்ம பார்க்கிற விஷயங்களாக இருக்கிறது. பொதுவா ஒரு விமான விபத்து எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத நிபுணர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்றாங்க அப்படின்னா, விமான விபத்து அப்படிங்கிறது லேண்ட் ஆகும்போதும் டேக் ஆஃப் ஆகும்போதும் தான் நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு ஒரு 3 விதமான காரணங்களை சொல்றாங்க. இந்த லேண்டிங் ஆகும்பொழுதும் சரி, டேக் ஆஃப் ஆகும்பொழுதும் சரி, இது நடப்பதற்கு 3 விதமான காரணிகள் இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. குறிப்பா கடும் காற்று, இதை வந்து நம்ம கிராஸ் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த கடும் காற்று ஏற்படும் பொழுது விமான விபத்துக்குள்ளாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது போன்று டர்புலன்ஸ், காற்று சுழற்சி இருந்தாலுமே லேண்ட் ஆகும் பொழுது யோசிப்பாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில விமானிகளுடைய கவனக்குறைவு, தொழில்நுட்ப கோளாறு, அதாவது என்ஜின்ல வரக்கூடிய பிரச்சனையாகட்டும், இறக்கைகள்ல வரக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், விமானத்துடைய இறக்கையை சொல்றேன், அவருடைய பிரச்சனைகளாகட்டும், இது போன்ற விஷயங்களால இந்த விஷயங்கள் நடக்கலாம். மனிதர்களுடைய கவனக்குறைவு, அது நான் சொன்னது விமானியோட கவனக்குறைவாக இருக்கலாம். அதே போன்று இவர்களுக்கு வான்வழி போக்குவரத்தை இவர்களுக்கு சரியாக அப்பப்ப வந்து தகவல் அனுப்பக்கூடிய அந்த சர்வர்ல அதை செய்யக்கூடிய அந்த வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்கள் அவர்களுடைய கவனக்குறைவு, இதெல்லாமே வந்து இதற்கு காரணமாக அமையலாம். இதெல்லாம் தாண்டி மூன்றாவது காரணம் தான் இந்த நான் சொன்ன இந்த கிராஸ் விண்ட் ஆகட்டும், டர்புலன்ஸ் ஆகட்டும், அதாவது கடும் காற்றாகட்டும், காற்று சுழற்சி ஆகட்டும், அது ஒன்று பனிமூட்டம், இது போன்று மேகம் சூழ்ந்த ஒரு சூழல், இது எல்லாமே, அதாவது இந்த கிளைமேட் காரணங்கள் எல்லாமே மூன்றாவது காரணங்கள் தான் சொல்றாங்க. அப்போ முதல் காரணம் கவனக்குறைவு, இரண்டாவது காரணம் தொழில்நுட்ப சிக்கல்கள், மூன்றாவது காரணம் இது. அதே போன்று இந்த விமானத்துடைய பின்னணியில அதனுடைய எரிபொருள் எந்த அளவுக்கு இருந்திருக்குது, அதே போன்று அந்த எரிபொருள்ல எந்த அளவுக்கு கலப்படம் இல்லாம அந்த எரிபொருள் இருக்கு அப்படிங்கிறது பரிசோதனை செய்யப்பட்டிருக்க வேண்டும். இது போன்று நம்ம சாதாரணமாக வாகனங்களை சர்வீஸ் செய்யறது மாதிரி தான் விமானம் அப்படிங்கிறது அதை விட பல மடங்கு மேலான ஒரு கருவி, ஒரு வாகனம் அப்படிங்கும் பொழுது அதற்கும் இதே மாதிரியான எண்ணற்ற ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும். அந்த வகையில இதெல்லாம் காரணங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிபுணர்கள் தற்போது சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதனுடைய பின்னணி என்ன, இன்னும் எந்த வகையில இந்த விமான விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இருப்பினும் விமானி இதை வந்து பல இடங்கள்ல விமானிகள் இது போன்ற ஒரு சூழல்ல, அசாதாரண சூழலை ரொம்ப லாவகமாக டேக்கிள் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, Chennai யில ஒரு 100 நாட்களுக்கு முன்பாக ஒரு விமானம் தரையிறங்குவதற்கான முயற்சியை வந்து செய்யும் பொழுது, அதாவது லேண்டிங் பண்ணும் பொழுது ஒரு சில காரணங்களால லேண்டிங் பண்றதுக்கான ஒரு சரியான ஒரு சூழ்நிலை இல்லை. அதாவது கிளைமேட் அப்படிங்கிறதா இருக்கலாம், இல்லை தொழில்நுட்ப காரணமா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில அந்த விமானத்துக்கு அதே போல தரை இறங்குவதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் ஒரு தரையிறக்கக்கூடிய அந்த மையத்துல. ஸோ இதையெல்லாம் வந்து பார்ப்பதற்கு எப்படி வந்து நம்ம டிராஃபிக் வந்து ரோடு சாலைகளில் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூம்லாம் இருக்கோ அது போன்று வான்வழி கண்ட்ரோல் ரூம்ஸுமே இருக்குது. அவர்கள் இவர்களுக்கு தகவல்கள் சொல்லுவாங்க விமானிகளுக்கு. ஸோ இது போன்ற ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக அந்த விமானத்தை தரையிறக்கக்கூடிய அந்த முயற்சியை கிட்டத்தட்ட செஞ்சுட்டு அந்த தரையிறக்குவதற்கு கொஞ்ச மணித்துளைகளுக்கு முன்பாகவே, செகண்ட்ஸுக்கு வினாடிகளுக்கு முன்பாகவே அந்த முடிவை மாற்றிக்கொண்டு மீண்டும் அந்த விமானம் பறக்க சென்று விட்டது. இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே பெரிதாக பேசப்பட்டது. அப்போ விமானத்தை தரையிறக்குவதும் டேக் ஆஃப் பண்றதும் அப்படிங்கிறது சாதாரண இல்லை. அதுக்கு இவ்வளவு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, புரோட்டோகால்ஸ் இருக்கு. அதே போன்று நம்ம சின்ன விஷயம்னு நினைக்கிற ஒன்று கூட விமானத்துல பெரிய விஷயமாகும். அதாவது பேர்ட் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பறவை அது வந்து விமானத்துல வந்து மோதிடுச்சு அப்படின்னா, எப்படி நம்ம கார்ல சாதாரணமா போகும்பொழுது பட்டாம்பூச்சி வந்து மோதிடுச்சு அப்படின்னா அந்த பட்டாம்பூச்சிக்காக பரிதாபப்படுறவங்க இருக்காங்க. ஆனா விமானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பறவை மோதிச்சுனாலோ இல்ல அது ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு சில விஷயங்கள் அது எல்லாமே கூட இந்த விமானத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை பாதிச்சு அது மிகப்பெரிய அளவுல கோளாறுகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில இந்த போயிங் ரக விமானம் AI 171 அப்படிங்கிற ஏர் இந்தியாவுடைய இந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பாகவே 2 மணி நேரத்துக்கு முன்பாகவே இதுல சில கோளாறுகள் இருப்பதை நான் உணர்ந்தேன். இந்த விமானம் வழக்கமானதாக இல்லை, இதுல நிறைய அசௌகரியங்கள் இருந்தது, தொழில்நுட்ப ரீதியாக இதுல ஏதோ சிக்கல் இருப்பதை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அகமதாபாத்தை சேர்ந்த ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு பயணி இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கிறாரு. அதே போன்று பல பேரும் இதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறாங்க. ஏர் இந்தியா மீதான விமர்சனங்கள் அதிகமாகிட்டு இருக்கு. இது போன்ற சம்பவங்கள் அப்படிங்கிறது முன்கூட்டியே தடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா இதனுடைய விளைவுகள் பெருத்த அளவில் இருக்கு. நான் சொன்னது போல மருத்துவ மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த விடுதிகள்ல ஒரு விமானத்துடைய ஒரு பாகம் விழுந்து இதாக இருக்குது. மற்ற இடங்கள்ல என்னென்ன விபத்துகள் நடந்திருக்குது, எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற துல்லியமான கணக்குகள் தெரியவில்லை. விமானத்தில் பயணித்தவர்கள் கிட்டத்தட்ட 133 பேர் உடல் கருகி உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இன்னும் துல்லியமான எண்ணிக்கைகள் கிடைக்கப்பெறவில்லை. நிறைய பேர் வந்து மீட்பு பணிகளுக்காக விரைந்து காவலர்களிலிருந்து ராணுவ வீரர்கள் வரைக்கும் மீட்பு பணிக்காக சென்றிருக்கிறார்கள். இந்த மாதிரி தேசிய மீட்பு படையினர் கூட சம்பவ இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு அசாதாரண சூழல்களில் விமானத்தில் பயணிக்கிற அந்த பயணிகளுடைய பாதுகாப்பு எப்படி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ, அறிவுறுத்தல் செய்கிறாங்களோ, அது போன்று விமானத்துடைய பாதுகாப்பை விமான நிறுவனம் உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பல பேருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இருப்பினும் இந்தியாவில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய இந்த காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து RCB அந்த மைதானத்திலே நடந்த சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்த அந்த அவலத்தை தொடர்ந்து ரொம்ப அசம்பாவிதமான ஒரு சூழலாக, அசாதாரண சூழலாக இந்த அகமதாபாத் விமான விபத்து சம்பவம் இருக்கிறதாக பல பேர் வந்து சோகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. நாம் அனைவருமே இதையும் கடந்து செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. இருப்பினும் இறந்தவர்களுக்கு நாம் துக்கத்தை அனுசரிக்கிறோம். இன்னொரு தருணத்தில் வேறொரு விஷயத்தை குறித்து நாம் விரிவாக பேசுவோம். நன்றி.